ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காட்டுக்கு விதைக்கு தான் வந்திருக்கோம். நேற்று நல்லா மழை பெஞ்சிருக்கு, அதனால் இன்றைக்கி விதைக்க வந்திருக்கோம். அதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க, வாங்க பார்க்கலாம். இந்த டைம் என்னென்ன விதைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம், வெள்ளரி, துவரம்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பாசிப்பருப்பு, அப்புறம் தட்டம்பருப்பு, மொச்சப்பருப்புன்னு சொல்லிட்டு நிறையா விதைக்க போகிறோம். அதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ அம்மா ஒன்று ஒன்றா எடுத்து காமிப்பாங்க பாருங்கள். இது வந்து துவரம்பருப்பு,
அகத்தி,
அது வந்து அகத்தி விதை, பெரிய நாட்டு அகத்தின்னு சொல்லுவாங்க, பெரிய அகத்தி விதை. அது வந்து சின்ன அகத்தின்னு சொல்லுவாங்க, சீம அகத்தின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது பெருசாக வராது, சின்னதாகவே இருக்கும்.
பெரிய அகத்தி,
அது நல்லா வந்து வறட்சியும் ஓரளவுக்கு தாங்கும். ஆனால் பெரிய அகத்தி மாதிரி இந்த அகத்தி வந்து நல்லா தாங்காது.
பெரிய
நாட்டு அகத்தி போட்டிங்கன்னா நல்லா தாங்கும். அதை வந்து தான் நீங்கள் போட்டுக்குங்க. இது வந்து பாசிப்பருப்பு, தட்டைப்பருப்பு, அதில் இருக்கிறது வந்து பாசிப்பருப்பு.
இது
இந்த டைம் வந்து நீங்கள் நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, வீட்டுக்கு தேவைக்கு நிறையா பாசிப்பருப்பு இருந்தால் கொடுங்க சொல்லி கேட்டிருந்தீங்க. அதனால தான் இந்த டைம் வந்து அதிகமாகவே நம்ம இந்த பாசிப்பருப்பு விதைக்க போகிறோம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நிறையா பேர் வந்து சின்ன குழந்தைங்களுக்கு வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கு, குளிக்க வைக்கிறதுக்காக நிறையா கேட்டிருந்தாங்க. மருந்து அடிக்காமல் வந்து எடுத்து கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
இது
அதனால வந்து இந்த டைம் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து கெமிக்கல் அடிக்காமல் ரெடி பண்ணி கொடுக்க பார்க்கலாம். இது வந்து மக்காச்சோளம் வந்து பயனர் சொல்லிட்டு ஒரு கம்பெனி வந்து ம பயிரிட போகிறோம். அம்மா வந்து விதைக்கிறதுக்காக ரெடி பண்ணிட்டாங்க. பாசிப்பருப்பு வீட்டு தேவைக்கும் சின்ன பிள்ளைய குளிக்க வைக்கிறதுக்காக நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. மருந்தடிக்காமல் உரம் வைக்காமல் அப்படி சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. நம்ம வந்து மருந்தடிக்காமல் உரம் வைக்காமல் முடிஞ்ச அளவுக்கு ரெடி பண்ணி கொடுக்க பார்க்குறோம். நூறு நூறு சதவீதம் வந்து கெமிக்கல் கலக்காமல் அடித்து ரெடி பண்ணி பார்க்குறோம். அப்படி முடியாத பட்சத்துக்கு கண்டிப்பாக வந்து ஒரு மருந்து ரெண்டு மருந்து அடித்து தான் நம்ம வந்து விவசாயத்தில் பண்ண முடியும். அதை மட்டும் தவிர்க்க முடியாமல் இருந்தால் கண்டிப்பாக அடிச்சு தான் ஆகும். அதை வந்து நீங்கள் வந்து ஏற்றுக்கிறணும். கடையில் வாங்கினீங்கன்னா பாசிப்பருப்புல வண்டு உழுவாருக்கு வேறு நிறையா கெமிக்கல் கலப்பாங்க, பவுட்ரு கலப்பாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து பண்ணுறது கிடையாது. அப்படியே விளைஞ்ச உடனே அறுவடை பண்ணி அதை ரெடி பண்ணி அப்படியே கொடுத்துருவோம். வேண்டவங்க வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வேண்டவங்க கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த டைம் பாருங்கள், பூராவே வந்து கம்ப்ளீட்டாக வந்து காடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க. மழை பெஞ்சோடனே விதைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சைடு நம்ம வந்து அந்த அம்மா போடுற பக்கம் வந்து மக்காச்சோளம் போட போகிறோம். நான் நிற்கிற சைடு வந்து வெள்ளரி போட போகிறோம். அந்த சைடு என்ன போட போகிறோன்ட்டு பார்க்கலாம். எது நல்லா வருதுன்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள். அது அடுத்தடுத்த வீடியோ நம்ம வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நம்ம காடை பார்த்தவங்க தெரிஞ்சிருக்கும், எல்லார் காட்டுலேயுமே வந்து ஒரு ஒரு ஏக்கரில் குறைஞ்சது ஒரு ரெண்டு மரம் மூணு மரம்னு சொல்லிட்டு வேப்ப மரம் வச்சுருப்பாங்க. நம்ம ஏரியாவில் வேப்ப மரம் தான் அதிகமாக வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக ஒரு மரம் பெருசாயிடுச்சு, அதை வந்து வெட்ட போகிறோம் அப்படின்னா அடுத்த மரத்தை வச்சுட்டு தான் அடுத்த அந்த மரத்தை வந்து வெட்டுவாங்க. பாருங்கள் எவ்வளோ மரம் இருக்குன்னு பாருங்கள். நம்ம ஏரியா வந்து சமவெளி பகுதி தான், ஃப்ளாட்டாக இருக்கும். ஒரு காடு வந்து எல்லா காடும் ஒரே மாதிரி இருக்கும். நல்லா பாருங்கள்.
அவ்வளோதான் நம்ம வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னு டிஸ்லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. மேலும் நம்ம சேனலுக்கு ச ஆதரவு கொடுங்க. நம்மகிட்ட நிறையா வந்து விதை இருக்குது, நிறையா பயிர்கள் இருக்குது. தேவைப்படுறவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அறுவடை பண்ணுற டயத்தில் நான் வீடியோ கண்டிப்பாக கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். அதை பார்த்து வாங்கிக்கோங்க. Thank you friends.
அப்படியே போப்பா கூட தெரியல தெரியல பார்த்துக்கிட்டு
அந்த இதுலேயே சால்வுலேயே போ. அப்படி அப்படி அந்த உழுதுக்கு பின்னாடியே போ போ கிடந்துச்சுன்னா அமுக்கி விட்டுரு.
அந்த அந்த காசு தெரியலப்பா.